எதுக்கு இந்த வேஷம்?
எங்கள் ஸ்கூலில் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்.
ஆ?
இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு போய் ஸ்டேஜில் பேசணும்.
நீ என்ன பேச போற?
I am a beggar. I live in the streets. I beg for money. I beg because I'm poor.
கால்நடையா போகிறேன், கஞ்சங்கிட்ட கேட்கிறேன். உழைச்சி திங்க வயசு இல்லை, உசுரமாய்க்க மனசு இல்லை, என்னை மட்டும் மறந்துட்டியே பிச்சைக்கார கடவுளே.
கால்நடையாக போகிறேன், கொஞ்சம் கிட்ட கேட்குறேன், உழைச்சி திங்க வயசில்ல, உசுர மயக்க மனசில்ல, என்னை மட்டும் மறந்துட்டியே பிச்சைக்கார கடவுளே.